சிவபெருமானுக்கே மனு போட்டிருக்கிறார். யார் தெரியுமா? அவர்தான் pattinathar என்ற சித்தர். பொருளில் நான் இறப்பதற்கு முன்பு எனக்கு நீ செய்ய வேண்டிய உதவிகள். நாம் எல்லோரும் எடுத்த உடனே அதிகாரிகளுக்கு எழுதுவோம், ஐயா என்று ஆரம்பிப்போம். ஆனால் அவர் எப்படி ஆரம்பித்தார் தெரியுமா? மனுவில் நல்லாய், நல்ல தாய் போன்றவனே என்று ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே என்னை நீ கொல்லணும், என்னை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முன்பாக என்னுடைய மனுவை நீ பரிசீலனை செய்ய வேண்டும். என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிய பிறகு நீ என்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளலாம். இதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடுகின்றார். உன்னை வந்து அந்த குரங்கு குட்டி மாறி என்னை பற்றி உன்னை பற்றி கொள்ள எனக்கு தெரியல, அந்த யுக்தி எனக்கு தெரியவில்லை. மின்னம்பல நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நாம் எல்லோரும் அரசு அலுவலகங்களுக்கோ அல்லது உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ நாம் வேலை வேண்டியோ அல்லது நம்முடைய குறைகளை தீர்க்க வேண்டியோ நாம் மனு எழுதுவது நாம் பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒருவர் சிவபெருமானுக்கே மனு போட்டிருக்கிறார். யார் தெரியுமா? அவர்தான் pattinathar என்ற சித்தர். அந்த மனுவில் எப் எப்படி நாம் மனு எழுதுகிறோமோ அதுபோல் அவர் மனு எழுதுகிறார். அனுப்புனர் திருவெண்காடர், காவிரி பூம்பட்டினம், பெருநர் திரு ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம். பொருள் வேண்டுமே. பொருளில் நான் இறப்பதற்கு முன்பு எனக்கு நீ செய்ய வேண்டிய உதவிகள் என்று வரிசைப்படுத்தி ஒரு மனு போடுகிறார் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதருக்கு. இறைவன் அவருடைய மனுக்களை பரிசீலனை செய்து அந்த மனுவை அவர் கேட்டபடி அவருக்கு அருளும் செய்தான். அவருக்கு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றினான். நாம் எல்லோரும் எடுத்த உடனே அதிகாரிகளுக்கு எழுதுவோம், ஐயா என்று ஆரம்பிப்போம். ஆனால் அவர் எப்படி ஆரம்பித்தார் தெரியுமா? மனுவில் நல்லாய், நல்ல தாய் போன்றவனே என்று ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே நல்லாய் எனக்கு மனு ஒன்று தந்தருளாய், நல் ஞானமில்லாய் பொல்லா என்னை கொன்று போடும் பொழுது இயல் பூசை ஜபம் சொல்லார் நற்கோயில் நியமம் பல்வகை தோத்திரமும் எல்லாம் முடிந்தபின் கொல்லுகண்டாய் கச்சி ஏகம்பனே என்று அந்த பா மனுவில் எழுதுகிறார். என்ன சொல்றாரு? எனக்கு உன்னிடத்தில் ஒரு விண்ணப்பம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா?
நான் வந்து பொய்யன், நான் ஞானம் இல்லாதவன், என்னை நீ கொல்லணும், என்னை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முன்பாக என்னுடைய மனுவை நீ பரிசீலனை செய்ய வேண்டும். என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிய பிறகு நீ என்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளலாம். இதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. என்ன சொல்றாரு? இயல், பூசை, செவம், உனக்கு ஏற்ற வேண்டிய வழிபாடுகள், ஆஹ் மிக புகழ்வாய்ந்த திருத்தலங்களில் சென்று உன்னை பாடுவது, உன்னை வணங்குவது, உன்னுடைய ஐந்தெழுத்தை மனதில் ஏற்றி நான் உரி ஏற்றுவது, நான் உன்னையே மனதில் நினைத்து தியானத்தில் அமர்வது, எல்லா விதமான நல்ல காரியங்களையும் செய்து முடித்த பின் என்னை நீ எடுத்துக்கொள் என்று அந்த மனுவில் எழுதியிருக்கிறார். எல்லோரும் அவரவருக்கு தேவையான விஷயங்களை கேட்டு இந்த உலக மாந்தர்களிடம் மனு போடுவார்கள். ஆனால் படைத்த எம்பெருமானுக்கு, ஏகாம்பரநாதருக்கு பட்டினத்தடிகள் தான் உய்வு பெற வேண்டும் என்ற ஒரு நிலையில் அவர் அந்த மனுவை எழுதுகிறார். நிறைய இந்த மாதிரி எக்கச்சக்கமான கோரிக்கைகளை வைக்கின்றார். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடுகின்றார். கல்லா பிழை, நல்ல ஞான நூல்களை கல்லாத குற்றம், அந்த நூல்களை பற்றி என் மனதில் சிந்தியாத குற்றம், உன்னை நினைந்து உருகாமல் இருந்த குற்றம், உன்னுடைய ஐந்தெழுத்தை சொல்லி மனதில் துதிக்காமல் இருந்த குற்றம், உன்னிடம் அன்பு செலுத்தாமல் இருந்த குற்றம், உன்னை வாழ்த்தாமல் இருந்த குற்றம், இந்த எல்லா குற்றங்களையும் நீ பொறுத்தருள வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடுகிறார். அடுத்து சொல்றாரு, ஒண்ணு ஒன்னா போட்டுக்கிட்டே வராரு. அடுத்து மூணாவது பாயிண்ட்ல சொல்றாரு, எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு ஏகாம்பரநாதனே, என்ன தெரியுமா? ஆற்றில் கரைத்த புலியாக்கிடாமல் என் அன்பையெல்லாம் போற்றி திருவுளம் பற்றும் ஐயாபுரம் மூன்றரித்து கூற்றை பணிகொள்ளும் தாளுடையாய் குன்ற வில்லுடையாய் ஏற்று கொடியுடையாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று சொல்கின்றார். நீனு எப்படிப்பட்டவன் தெரியுமா? யமனையே உதைத்து தனக்கு அடிமை செய்தவன். நீனு மேருமலையை வில்லாக கொண்டவன். நீ இடபக் கொடியை உடையவன். நீ முப்புறங்களையும் எரித்தவன். இந்த முப்புறம் என்று சொல்வது மூன்று கோட்டைகள் என்று சொல்வார்கள். ஆனால் தத்துவ ரீதியாக பார்க்கும்போது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் எரித்தவன் என்று பொருள். அந்த முப்புறங்களையும் எரித்தவன், இப்பேற்பட்ட வல்லாளன் நீ. ஆனா நீ என்ன தெரியுமா செய்யணும்? எனக்கு நான் உன்மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பையெல்லாம் ஆற்றில் கரைத்த புலியாக்கி விடாமல், ஆற்றில் புலி கரைத்தால் எப்படி தடந்தெரியாமல் போய்விடுமோ அதுபோல் செய்து விடாதே, நீ என்னுடைய அன்பையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எனக்கு கருணை காட்ட வேண்டும் என்று பேசுகிறார். சிவபெருமானே, எனக்கு இன்னொரு கோரிக்கை உங்ககிட்ட உண்டு. நாலாவது கோரிக்கை என்ன தெரியுமா?
அதாவது இந்த குரங்கை பார்த்தீர்கள் என்றால் குரங்கு குட்டியானது தன்னுடைய தாயினுடைய வயிற்றை இறுக பற்றி கொள்ளும். தாயானது ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு எவ்வளவு தூரம் தான் தாண்டினாலும் அந்த குட்டியானது தன்னுடைய பிடியை விடாமல் பிடித்து கொள்ளும், அது கீழே விழாது. ஆனால் இந்த பூனையை பார்த்தீர்கள் என்றால் தாய்ப்பூனை தன்னுடைய குட்டியை கவ்வி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து சென்று பாதுகாப்பாக வைக்கும். இது பூனையினுடைய இயல்பு, அது குரங்கினுடைய இயல்பு. சிவபெருமானே, எனக்கு உன்னை வந்து அந்த குரங்கு குட்டி மாதிரி என்னை பற்றி உன்னை பற்றி கொள்ள எனக்கு தெரியல, அந்த யுக்தி எனக்கு தெரியவில்லை. உன்னை எப்படி நான் பற்ற வேண்டும், உன்னை எப்படி நான் அடைய வேண்டும் என்ற எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நான் ஞானம் இல்லாதவன். அவரே சொல்லிட்டார், நான் ஞானம் இல்லாதவன், நான் பொல்லாதவன். ஒரு பாடல சொல்றாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன் ஐம்புலன்கள் தமை வெல்லாதவன் கல்வி கல்லாதவன் மெய் அடியவர்பால் செல்லாதவன் நின் திருவடிக்கு அன்பு இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தேன் கச்சி ஏகம்பனேன்னு ஆதங்கப்பட்டு பாடுறாரு. இவ்வளவு விஷயங்களை அவரை அவரையே சொல்லிக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது அவர் சொல்றாரு, எனக்கு உன்னை எப்படி பற்றி கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. நீ என்ன பண்ற தெரியுமா, இந்த குரங்கு குட்டி மாதிரி எனக்கு செய்ய தோணல, அதனால நீயே இந்த தாய்ப்பூனை மாதிரி, தாய்ப்பூனை எப்படி தன்னுடைய குட்டியை எடுத்து இன்னொரு இடத்துக்கு கவி செல்கின்று அதை பாதுகாப்பாக வைத்து அதை வழிநடத்துகின்றதோ அதுபோல நீயும் என் மீது அன்பு செலுத்தி என்னை நீ உன்னுடைய அடியவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிவபெருமானிடம் கோரிக்கை வைக்கின்றார். மந்தி குருளை ஒத்தேன் இல்லை நாயேன் வழக்கறிந்தும் சிந்திக்கும் சிந்தனையை என் செய்வேன். என் தீதகற்றி புந்தி பரிவில் குருளையை ஏந்திய பூசை போல் எந்தைக்கும் உரியவன் கான் அத்தனே கைலாயத்தானே என்று பாடுகின்றார். நீ என்னுடைய துன்பங்களை எல்லாம் துடைத்தெறிந்து என்னிடம் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை எல்லாம் கண்டுகொள்ளாமல் என்னை நீ மன்னித்து அந்த தாய்ப்பூனை எப்படி தன்னுடைய குட்டியை சுமந்து செல்கின்றதோ அதுபோல என்னை நீ எடுத்து என்னுடைய அந்த வினைகளையெல்லாம் அகற்றி என்னை உன்னுடைய திருவடியில் சேர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நான் உனக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்று சிவபெருமானுக்கு பட்டினத்தடிகள் மனு போடுகின்றார். அந்த மனுவை பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்கின்றார் சிவபெருமானும். அந்த மனுவில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கையாக சிவபெருமானுக்கு பட்டதால் அவருடைய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேற்றிய பிறகுதான் அவர் தன் சிவபெருமான் பட்டினத்தாரை தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டார். அப்ப மனிதர்கள் போடுகக்கூடிய மனுவிற்கும் ஆஹ் சித்தர் பெருமக்கள் போடக்கூடிய மனுவிற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது பாருங்கள். நிச்சயமாக நாமும் நம்முடைய பட்டினத்தடிகளைப் போல நம்முடைய குற்றங்களையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் நாமும் மனு போடுவோம். நிச்சயமாக அவன் அந்த மனுவை தள்ளுபடி செய்ய மாட்டான். அதை பரிசீலனை செய்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நமக்கும் நிறைவேற்றி தருவான். நன்றி, வணக்கம்.